Welcome to Prabu Maths. TRBலேருந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரெஸ் நோட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகள் மூலமாக 4000 வேகன்சிஸை ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தெரியும். மார்ச் மாதம் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷன். இதுக்கு நம்ம த்ரூ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்து அந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்து மே மாதம் 15ஆம் தேதி, அதாவது நாளைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நம்ம TRBயில் அப்ளை பண்ணலாம். TRBயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ணலாங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நாளையோட இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முடியுது. ஸோ தமிழகத்தில் இருக்கிற அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பிஎட் காலேஜில் இருக்கிற வேகன்சிஸ் எல்லாம் 4000 வேகன்சிஸை நமக்கு வந்து ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருந்து அதோட லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா நாளையோட முடியுது. இதுக்கிடையில் அந்த நீங்கள் செஞ்ச ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து எடிட் செய்யணும், சரிங்களா, அதில் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ டேட் வந்து நமக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/5/2024, அதாவது நாளைக்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் முடியுது. 16ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும், மே 16லேருந்து மே 19ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனில் எடிட் ஆப்ஷன் வந்து ஓப்பனாக இருக்கும், சரிங்களா. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் என்ட்ராகி உள்ளே போயிட்டு நீங்கள் எந்த இடத்துலலாம் ஆக்சுவலாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லா பேஜையும் செக் பண்ணுங்கள். எந்த இடத்துல நீங்கள் தவறு பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்த மாற்றுங்க. அந்த இடத்த மாற்றிட்டு அந்த பேஜை சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டு தென் ஃபைனல் பேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு வாட்டி ப்ரிவியூ பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் டிக்ளரேஷன் ஃபார்முக்கு நீங்கள் எஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டு வெளியில் வாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு நம்மளுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனில் திருத்தம் செய்கிறதுக்கு மே 16ஆம் தேதியிலேருந்து நாளை மறுநாள்லேருந்து மே 19ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சாயந்தரம் 5 மணி வரைக்கும் திருத்தங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா. இதை தாண்டி அவங்க ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லாருமே கவனிக்கணும், அப்ளை பண்ணியிருக்கிற எல்லாருமே கவனிக்கணும். இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய முடியும்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நீங்கள் அஃபிஷியலாக அப்ளை பண்ணும்போதே அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அவங்க மட்டும் தான் இதில் எடிட் ஆப்ஷனுக்குள்ளே போக முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். இன்கேஸ் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்களுடைய அப்ளிகேஷனில் செகண்ட் பேஜில் மிஸ்டேக் இருக்குன்னா செகண்ட் பேஜை வந்து போய் அவங்க எடிட் பண்ணிவிட்டு அந்த செகண்ட் பேஜை மட்டும் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டு வந்துருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்போ லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு லாஸ்ட்டில் கொடுத்துருக்கிற சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்து டிக்ளரேஷன்லாம் எஸ் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க. கடைசியாக உள்ள சமர்ப்பி பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அவருடைய விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது முந்தைய விவரங்கள் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மிஸ்டேக்கோட இருந்ததோ அதை தான் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு தடவை நீங்கள் போயிட்டு எடிட் ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதை நீங்கள் வந்து எஸ் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷனுக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திருத்தம் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இன்கேஸ் உங்களோட கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டியை மாற்றுறப்போ அது ஆட்டோமேட்டிக்காக எதுவும் மாறும் அப்படின்னா அந்த கம்யூனிட்டிக்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் மாறும், எது உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸும் மாறும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை மட்டும் எஸ் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா தப்பு. ஸோ இதுதான் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அதனால் நீங்கள் ஒரு சில விவரங்களை வந்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா அதனால் மற்ற விவரங்களும் மாறுபடும். ஸோ எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ஃபுல்லாக ப்ரிவியூ பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுங்க. திருத்தம் செய்த பின்னர் பிரிண்ட் ப்ரிவியூ பேஜ் சென்று அனைத்து சரியாக உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷனில் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும் சொல்லிட்டாங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் உங்களுடைய கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றை மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேயே அதை தான் என்டர் பண்ணி உள்ளே போனீங்க, அதுதான் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு அவங்கள்ட்ட இருக்கிற கம்யூனிகேஷன் லெவல். ஸோ அதில் வந்து எந்த சேஞ்சும் செய்ய முடியாது. உங்களுடைய user ID, password, main thing உங்களோட மெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் நீங்கள் எந்த வகையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இனம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்கள் திருத்தம் செய்த பின்னர் இன்கேஸ் அதில் திருத்தம் இருந்து நீங்கள் திருத்தம் செஞ்சீங்கன்னா விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டண தொகையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரரே பொறுப்பு. இன்கேஸ் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து கூட கட்டிட்டீங்க, உங்களுடைய கம்யூனிட்டிக்கு இப்போ ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த தொகை வந்து மறுபடியும் உங்களுக்கு ரிட்டர்ன் செய்யப்பட மாட்டாதுங்கிறதையும் சொல்லிட்டாங்க. விண்ணப்ப கட்டண தொகையில் திருத்தம் செய்யும் போது குறைவாக கட்டணம் செலுத்திய பின்னர் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தின் மீதி தொகையை திரும்ப வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப லாஸ்ட்டாக ஒரு லைன், இம்பார்ட்டன்ட் லைன். மேலும் இனி வரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எந்தவித கோரிக்கைகளும் உங்கள்கிட்ட பரிசீலனை செய்யப்பட மாட்டாது. நீங்கள் TRBக்கு என்னதான் ரிக்வசேஷன் வச்சாலும் திரும்ப உங்களுக்கு கரெக்ஷன், எடிட் ஆப்ஷன் கரெக்ஷனுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலுக்கு நியூ வாரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TRBயோட அஃபிஷியல் வெப்சைட், நம்ம அஃபிஷியல் அப்டேட் எல்லாத்தையும் நம்ம சேனலில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். ஓகேவா? Thank you.